வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷர்மிளா ரோஷன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் கடற்படையை வலுப்படுத்தும் வளர்ச்சிப் பாதையில் நாம் பயணிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மாட்டுப்பொங்கல் பாரம்பரிய உற்சாகத்துடன் இன்று கொண்டாடப்படுகிறது. ஜல்லிக்கட்டு போட்டிகள் களைகட்டியுள்ளன. திருவள்ளுவர் விருது உள்ளிட்ட பத்து விருதுகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விருதாளர்களுக்கு இன்று வழங்கி சிறப்பித்துள்ளார். முல்லை பெரியாறு அணையில் தமிழகத்தின் உரிமையை பாதுகாக்க தொடர்ந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெறும் இந்திய ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் எச் எஸ் பிரணாய், லக்ஷயா சென், பிரியான்ஷு ரஜாவத் ஆகியோர் இன்று களமிறங்குகின்றனர். இனி விரிவான செய்திகள். நாட்டின் கடற்படையை வலுப்படுத்தும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் மிகப்பெரிய வளர்ச்சி பாதையில் நாம் பயணிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மும்பை கடற்படை தளத்தில் I N S Surat, I N S Nilgiri, I N S Vagsheer என்ற முப்பெரும் போர்க்கப்பல்களை துவக்கி வைத்து பேசிய பிரதமர், சுயசார்பு பாரதம் மற்றும் இந்திய கடற்படை வரலாற்றில் இத்தினம் மிக முக்கியமானது என்று குறிப்பிட்டார். முதன்முறையாக நீர்மூழ்கி கப்பல், ஏவுகணையை தகர்த்தழிக்கும் திறன் கொண்ட அதிநவீன கப்பல், நவீன போர்க்கப்பல் ஆகிய முப்பெரும் கப்பல்கள் இன்று தொடங்கி வைக்கப்படுவது குறித்து அவர் பெருமிதம் வெளியிட்டார்.
ये पहली बार हो रहा है, एक डिस्ट्रॉयर, एक फ्रिगेट और एक सबमरीन, तीनों को एक साथ कमीशन किया जा रहा है। ये तीनों frontline platforms made in India है।
இம்மூன்று போர்க்கப்பல்களும் ஒரு சேர ஒரே நாளில் தொடங்கி வைக்கப்பட்டிருப்பது நாட்டின் தளவாட உற்பத்தி மற்றும் கடல்சார் பாதுகாப்பில் முன்னணி நாடாக இந்தியா உருவாவதற்கான அத்தியாயத்தின் தொடக்கமாகும் என்று பிரதமர் குறிப்பிட்டார். நாட்டின் எழுபத்தி ஏழாவது ராணுவ தினம் இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி ராணுவப்படை வீரர்களுக்கு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள செய்தியில், தேச பாதுகாப்பில் ராணுவத்தினரின் தலையாய பணியை எடுத்துரைத்தார். நாட்டின் வளர்ச்சி, வளம், அமைதிக்கு படைவீரர்கள் முக்கிய பங்காற்றுவதாக புகழாரம் சூட்டிய குடியரசுத் தலைவர், இப்படை வீரர்களின் அர்ப்பணிப்பு மிகு வீரமும் துணிச்சலும் எல்லைகளை பாதுகாக்கும் திறனும் அளப்பரியது என்று பாராட்டினார். தாய்நாட்டை பாதுகாத்து தன்னிகரற்ற சேவையாற்றி வரும் படை வீரர்களை நாடு நன்றியுடன் நினைவு கூர்வதாகவும் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது செய்தியில், கோடிக்கணக்கான இந்தியர்களின் பாதுகாப்பிற்காக அர்ப்பணிப்பு மிகு பணியில் ஈடுபட்டுள்ள ராணுவ வீரர்களின் தியாகங்களை நினைவு கூர்வோம் என கூறினார்.
மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா விடுத்துள்ள செய்தியில், உலகின் சிறந்த ராணுவங்களில் ஒன்றாக இந்திய ராணுவம் திகழ்கிறது என்று பெருமிதம் வெளியிட்டுள்ளார். முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் வெளியிட்டுள்ள செய்தியில், வீரம், துணிச்சல், அர்ப்பணிப்பு, தன்னிகரற்ற ஒருமைப்பாட்டு உணர்வு, தொழில் நேர்த்தி போன்றவற்றுடன் இந்திய ராணுவப்படை முன்னேறி செல்வதாக கூறியுள்ளார். மாறிவரும் சவால்களுக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொண்டு தன்னலமற்ற தேச சேவையில் ராணுவத்தினர் செயலாற்றி வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் நவீன போர் யுக்திகளுக்கு ஏற்ப படை வீரர்கள் தங்களது திறனை மேலும் உருவாக்கிக் கொள்வதன் அவசியத்தையும் அவர் எடுத்துரைத்தார். பொங்கல் பண்டிகையின் இரண்டாம் நாளான இன்று மாட்டுப்பொங்கல் தமிழ்நாட்டில் வழக்கமான உற்சாகத்துடனும் கோலாகலத்துடனும் கொண்டாடப்படுகிறது. உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் இந்நன்னாளில் விவசாயிகள் அதிகாலையிலேயே மாடுகளை நீராட்டி தூய்மைப்படுத்தி கொம்புகளுக்கு வர்ணம் தீட்டி வண்ணமயமாக அவற்றை அலங்கரித்து பொங்கல் படைத்து வழிபட்டு வருகின்றனர். இத்தினத்தில் கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிப்பது நமது கடமையாகும் என்று திண்டுக்கலைச் சேர்ந்த கால்நடை உரிமையாளர் ஒருவர் தெரிவிக்கையில்,
என் பேர் அரவிந்த். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியாஸ்தரம் அருகே உள்ள கோட்டப்பட்டி கிராமம். மாட்டு பொங்கல் தினமான இன்று மாடு கன்றுகளுக்கு இந்த நாள்ல குளிப்பாட்டி கொம்புகளுக்கு வர்ணம் பூசி பொட்டு வச்சு மாலை மரியாதை செஞ்சு மாலை வேளையில பட்டி பொங்கல் வச்சு பொங்கல் வாழைப்பழம் எல்லாம் ஊட்டி விட்டு வழிபாடு செஞ்ச பிறகு குடும்பமா சேர்ந்து சாப்பிடுவோம். நமக்காகவே வாழக்கூடிய மாடுகளுக்கு நாம் செய்யக்கூடிய சின்ன மரியாதைங்க இந்த மாட்டு பொங்கல்.
மாட்டுப் பொங்கலை ஒட்டி தஞ்சை பெரிய கோவிலில் பதிமூன்று அடி உயர நந்தி சிலை ஆயிரம் கிலோ எடை கொண்ட காய் கனி இனிப்பு வகைகளை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து நூற்றி எட்டு பசுக்களுக்கு கோபூஜையும் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவிலில் உள்ள பெருநந்திக்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், திரவிய பொடி, கரும்பு சாறு, இளநீர், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பல்வேறு காய் வகைகள், கனி வகைகள், இனிப்பு வகைகள் கொண்டு சுமார் ஆயிரம் கிலோ எடையளவில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. நந்தி சிலைக்கு செய்யப்பட்டுள்ள சிறப்பு அலங்காரத்தை ஏராளமான மக்கள் கண்டு ரசித்து வருகின்றனர். தஞ்சாவூரிலிருந்து ஆர். நந்தகோபால்.
மதுரை பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் இன்று விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. முன்னதாக மாநில வணிகவரித்துறை அமைச்சர் திரு மூர்த்தி இப்போட்டியை துவக்கி வைத்தார். வாடிவாசலிலிருந்து சீறிப்பாய்ந்த ஆயிரம் காளைகளை அடக்க தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் களமிறங்கியுள்ளனர். ஜல்லிக்கட்டை ஒட்டி காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரை மாவட்டம் பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டி தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. முதலில் கோவில் காளைகள் வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்பட்டன. ஐந்தாவது சுற்று நடைபெற்று வரும் நிலையில் இதுவரை பதினைந்து பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு தேவையான மருத்துவ வசதிகள், அவசரகால ஆம்புலன்ஸ் வாகனங்கள், தீயணைப்பு வாகனங்கள் ஆகியவையும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
திருச்சி மாவட்டம் சூரியூரிலும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் இன்று உற்சாகத்துடன் நடைபெற்று வருகின்றன. திருச்சி மட்டுமல்லாமல் புதுக்கோட்டை, தஞ்சை, அரியலூர், பெரம்பலூர், கரூர் உள்ளிட்ட அண்டை மாவட்டங்களிலிருந்து களமிறங்கியுள்ள எழுநூற்று எழுபத்தைந்து காளைகளை ஐநூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் அடக்கி வருகின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
தெய்வ புலவர் என போற்றப்படும் திருவள்ளுவர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இத்தினத்தை ஒட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள் வாழ்விற்கான கலங்கரை விளக்கமாக திகழ்வதாக புகழாரம் சூட்டினார். அவரது போதனைகள் நீதி, கருணை போன்றவற்றை எடுத்துரைப்பதாக பிரதமர் பாராட்டியுள்ளார். இத்தினத்தை ஒட்டி சென்னை கடற்கரை சாலையில் உள்ள திருவள்ளுவரின் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்நாளை ஒட்டி திருவள்ளுவர் விருது உள்ளிட்ட பத்து விருதுகளை விருதாளர்களுக்கு முதலமைச்சர் வழங்கி கௌரவித்தார். இதன்படி தமிழ்மொழி மற்றும் இலக்கிய வளர்ச்சிக்கு தொண்டாற்றிய பெரும் புலவர் திரு மு படிக்கராமுவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான திருவள்ளுவர் விருதை முதலமைச்சர் வழங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பேரறிஞர் அண்ணா, காமராஜர், அம்பேத்கர், தந்தை பெரியார் உள்ளிட்ட விருதுகளையும் விருதாளர்களுக்கு முதலமைச்சர் வழங்கி சிறப்பித்தார். சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா கலை நிகழ்ச்சிகள் மெரினா கடற்கரை, கிளாம்பாக்கம் உள்ளிட்ட ஐந்து இடங்களில் மின்னணு வீடியோ வாகனங்கள் மூலம் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுவதாக செய்தி மக்கள் தொடர்புத்துறை தெரிவித்துள்ளது. முல்லை பெரியாறு அணை பகுதியில் தமிழகத்தின் உரிமையை பாதுகாக்க தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார். முல்லை பெரியாறு அணையை கட்டியமைத்த ஜான் பென்னிகுவிக்கின் நூற்றி எண்பத்தி நான்காவது பிறந்த நாளை ஒட்டி கூடலூர் லோயர் கேம்பில் அன்னாரது மணிமண்டபத்தில் அவரது திருவுருவச் சிலைக்கு இன்று மலர்தூவி மரியாதை செலுத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பேபி அணை பலப்படுத்தப்படும் என்றார். முல்லை பெரியாறு அணையில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு அடி தண்ணீரை தேக்கி வைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொள்ளும் என்றார். இந்தியாவில் தயாரிப்போம் இயக்கத்தின் மூலம் சிறந்த உற்பத்தி மையமாக நம் தேசம் உருவாகியுள்ளது என்று மத்திய ஜவுளி அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் நடைபெறும் ஜவுளி கண்காட்சியில் இந்திய அரங்கை துவக்கி வைத்து பேசிய அமைச்சர், கடந்த பத்து ஆண்டுகளில் அதிகரித்து வரும் அந்நிய நேரடி முதலீடுகளையும் நம் நாட்டின் வளர்ச்சியையும் எடுத்துரைத்தார். இக்கண்காட்சியின் ஒரு பகுதியாக அந்நாட்டின் இயந்திரம் மற்றும் தொழில்நுட்ப கழகத்தினருடன் கலந்துரையாடிய அவர், நம் நாட்டு ஜவுளித்துறையுடன் அந்நாட்டின் இணைப்பை வலுப்படுத்த கோரிக்கை வைத்தார். மத்திய தொழில் பாதுகாப்பு படையில் மேலும் இரண்டு புதிய பெட்டாலியன் படைப்பிரிவுகள் இணைக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து மத்திய தொழில் பாதுகாப்பு படையில் தற்போதுள்ள பதிமூன்று பிரிவுகள் பதினைந்தாக அதிகரித்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு பெட்டாலியன் பிரிவிலும் முதுநிலை கமாண்டன்ட் அலுவலர் தலைமையில் ஆயிரத்து இருபத்தைந்து படைவீரர்கள் இடம்பெற்றிருப்பதாக அமைச்சகம் கூறியுள்ளது. தேசிய இளைஞர் பாராளுமன்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற இளையோருக்கு நாளை புதுதில்லியில் விருதுகள் வழங்கப்படுகின்றன. நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேஹ்வால் வெற்றி பெற்ற மாணாக்கருக்கும் ஜவஹர் நவோதயா வித்யாலய பள்ளிகளுக்கும் பரிசுகளை வழங்க உள்ளார். கடந்த இருபத்தி எட்டு ஆண்டுகளாக நாடாளுமன்ற விவகார அமைச்சகத்தின் சார்பில் இளைஞர் பாராளுமன்ற போட்டிகள் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. புதுதில்லியில் காங்கிரஸ் கட்சியின் புதிய தலைமையகத்தை காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, அக்கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி சோனியா காந்தி உள்ளிட்டோர் இன்று திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய திரு கார்கே, ஜனநாயகம், தேசியவாதம், மத சார்பின்மை, உள்ளடக்கிய வளர்ச்சி, சமூக நீதி போன்ற கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த புதிய தலைமையகம் கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
புதுதில்லியில் நடைபெறும் இந்திய ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் இந்தியாவின் பிரியான்ஷு ரஜாவத் ஜப்பானின் கோடை நரோக்காவையும், ஹெச் எஸ் பிரணாய் தைவானின் லீ யாங் சூவையும், லக்ஷயா சென் தைவானின் சுன் யி லின்னையும் எதிர்கொள்கின்றனர். ராஜ்கோட்டில் அயர்லாந்துக்கு எதிரான மூன்றாவது இறுதி ஒருநாள் சர்வதேச மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா சற்று முன் நாற்பது ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று நாற்பத்தி ஏழு ரன் எடுத்திருந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் கடற்படையை வலுப்படுத்தும் வளர்ச்சிப் பாதையில் நாம் பயணிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மாட்டுப்பொங்கல் பாரம்பரிய உற்சாகத்துடன் இன்று கொண்டாடப்படுகிறது. ஜல்லிக்கட்டு போட்டிகள் களைகட்டியுள்ளன. திருவள்ளுவர் விருது உள்ளிட்ட பத்து விருதுகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விருதாளர்களுக்கு இன்று வழங்கி சிறப்பித்துள்ளார். முல்லை பெரியாறு அணையில் தமிழகத்தின் உரிமையை பாதுகாக்க தொடர்ந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெறும் இந்திய ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் ஹெச் எஸ் பிரணாய், லக்ஷயா சென், பிரியான்ஷு ரஜாவத் ஆகியோர் இன்று களமிறங்குகின்றனர். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.